Hello friends, 1sher Crackers இன்றைக்கி நம்ம 10,000 காம்போ என்னென்ன ஐட்டம்ங்கிறத பார்க்க போகிறோம். இது எல்லாமே என்ன பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா 61 வகையான வெரைட்டிஸில் 82 ஐட்டம் வரைக்கும் நம்ம கொடுக்குறோம். இப்போ இதில் இந்த பேக்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம 100 ஐட்டமாகவும் கொடுக்கலாம். சின்ன சின்ன ஐட்டமாக, அதாவது இந்த குருவி வெடி, உங்களுக்கு மேட்ச் பாக்ஸு, 7 ஷாட்டு, இந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டமாக வச்சு நிறையா கொடுக்குறோம். சவர் ஐட்டங்களும் அதிகமாக வச்சும் கொடுக்கலாம். 120 ஐட்டமாகவும் கொடுக்கலாம். நான் பிராண்டட் ஐட்டமாக கொடுக்கலாம். அதோட டைமிங் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். உங்களுக்கு அந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்காது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஐட்டத்தை எண்ணிக்கையை வந்து அதிகப்படுத்தி அதில் நம்ம அப்படி விளம்பரம் பண்ணுறது கிடையாது. எல்லாமே பிராண்டடாகவும் உங்களுக்கு வந்து குவாலிட்டியாகவும் கொடுத்துடலாம். அதர்வைஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒருக்கு நம்மகிட்ட வாங்கி பார்த்துட்டு நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நீங்கள் தாராளமாக ஷேர் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு நம்மளோட குவாலிட்டி இருக்கும், டிஸ்பேட்ச் இருக்கும். வாங்க இதில் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். அதோட பிராண்டடை மென்ஷன் பண்ணி நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ஆரம்பிக்கலாமா?
படா பீகாக்குங்க, மதர்ஸ் பிராண்டோடது. இதில் பார்த்தீங்கன்னா 5 கன்று இருக்கும். உங்களுக்கு வந்து 5 வே, சில இதில் பார்த்தீங்கன்னா 3 வே இருக்கும். நம்ம 5 வே கொடுக்குறோம். மதர்ஸ் பிராண்ட்லேருந்தே கொடுக்குறோம். சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா starvel பிராண்டோட சிவகாசி ஸ்பெஷல்னு சொல்லி இதில் வந்து உங்களுக்கு பெரிய சைஸ் பென்சில் மாதிரி இருக்கும். பாப்கார்ன் மாடலில் வரும். கிட்ஸ் எல்லாம் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும் உங்களுக்கு வந்து. இதில் ஒரு பாக்ஸ் வந்து நாச்சியார் பிராண்டோட 2 இன்ச்சு 3 பீஸ். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணுமே 3 டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நல்லாயிருக்கும் அதோட ஃபங்க்ஷனு. இதில் ஒரு பாக்ஸ் வைக்கிறோம். sunshine பிராண்ட்லேருந்து ரெயின்போ ஸ்பின்னர் ஸ்பெஷல். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிளாஸ்டிக்கில் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் மண் தரையில் வச்சாலுமே இதோட டைமிங் நல்லாயிருக்கும். நல்லா பிராண்டட் ஐட்டம் தான். இதில் ஒரு பாக்ஸ் கொடுக்குறோம். அடுத்து ரமேஷ் பார்க்கில் வந்து 5 in 1. இதில் ஒரு பாக்ஸிலே 5 விதமான கலர்ஸ் இருக்கும். ஒன்றுமே ஒவ்வொரு டிஃப்ரென்ஸாக இருக்கும். இதில் ஒரு பாக்ஸ் கொடுத்துட்றோம். ஒரு பாக்ஸ்லேயே உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ் வந்துடும். இதில் starvel பிராண்டோட 4x4 wheel, இதில் ஒரு பாக்ஸ் கொடுத்துட்றோம். saravanavel பிராண்டோட மல்டி கலர் பீகாக். இது வந்து 5 வே உள்ளது. 3 வேஸ் தான் சில இது கொடுப்பாங்க. நம்ம வந்து 5 வே கொடுத்துட்றோம். 5 வேவுமே உங்களுக்கு மல்டி கலர். இதோட ஃபங்க்ஷன் அருமையாக இருக்கும். sunshine பிராண்டோட flower pots ஸ்பெஷல், இதில் ஒரு பாக்ஸ் வந்துடும். சக்திநாய பிராண்டோட ஹெலிகாப்டர், இதில் ஒரு பாக்ஸ் வந்துடும்.
starvel பிராண்டோட ஈமு எக். இதெல்லாம் ரொம்ப ட்ரெண்டிங்கான ஐட்டங்க. நீங்கள் யூடியூப்லாம் பார்த்துருப்பீங்க. இது ஒரு பாக்ஸ் நம்ம கொடுக்குறோம். டோரா சிங்கர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 5 பீஸ் இருக்கும். 5 பீஸ் நீங்கள் தனித்தனியாக ஃபயர் பண்ணிக்கலாம். விசில் சவுண்ட் வரும். நாச்சர் பிராண்டோட flower pots டீலக்ஸ். இதில் ஒரு பாக்ஸ் கொடுத்துருவோம். இது வந்து பெரிய சைஸ் பாக்ஸு. நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த அளவுக்கு பெரிய சைஸ் இருக்கும். இதோட டைமிங் நல்லாயிருக்கும். ஹைட் பார்த்தீங்கன்னா இருக்கிற சைஸ்லேயே இது கொஞ்சம் பெரிய சைஸ், அதனால் ஹைட் நல்லா போகும். ப்ளஸ் ஸ்மோக் ஒரு பாக்ஸ் கொடுத்துரும். ஸ்மோக் வந்து இதில் பார்த்தீங்கன்னா 3 பீஸ் இருக்கும். 4 கலர் வரைக்கும் வரும். மல்டி கலர் தான் உங்களுக்கு வந்து அடுத்தடுத்து ஃபங்க்ஷன் ஆகும். இதில் ஒரு பாக்ஸ் கொடுத்துருவோம். sunshine பிராண்டோட ரங் chakkar. இது வந்து 12 ஷாட்டு. இப்போ நீங்கள் 12 ஷாட்டில் பார்த்தீங்கன்னா மல்டி கலர் இருக்கும், crackling இருக்கும். இது வந்து ரங் சக்கர்னா உங்களுக்கு வந்து கீழேருந்து போய் சக்கரம் வழியில் மேலே போய் சுற்றிக்கிட்டே இருக்கும். இது டிஃப்ரெண்ட்டான ஃபங்க்ஷன் நல்லாயிருக்கும். நாச்சியார் பிராண்டோட சூப்பர் ஷாட் மல்டி கலர். இதில் ஒரு பாக்ஸ் கொடுத்துட்றோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபவுண்டன் ஐட்டத்தில் sunshine பிராண்டில் ஸ்டார் டாப்ஸ் ஒன்று, 3 டாப்ஸ் ஒன்று இருக்கும். ரெண்டுலேயுமே 5 5 பீஸ் இருக்கும். இது பிராண்டட் ஐட்டனால உங்களுக்கு டைமிங் வந்து டபுள் மடங்காகவே இருக்கும். 4 அடி சாட்டையில் உங்களுக்கு 3 பாக்ஸ் கொடுத்துரும். 10 பீஸ் உள்ளது 3 பாக்ஸ் வந்துடும். 1.5 அடி சாட்டையில் அதில் ஒரு 3 பாக்ஸ் வந்துடும். sunshine பிராண்டு, இது Nachiyar brand. 3 step Mothers brand. Single பைப்பில் உங்களுக்கு வந்து 3 டைம் ஃபங்க்ஷன் ஆகும். வேறு வேறு கலர்ஸில் இருக்கும், நல்லாயிருக்கும். இது ஒன்று. இது போக பார்த்தீங்கன்னா மதர்ஸ் பிராண்டில் இது வந்து 7 ஸ்டெப்பு சிங்கிள் ஷாட்டில் 7 டைப்பில் மல்டி கலரில் உங்களுக்கு வந்து ஃபங்க்ஷன் ஆகும். இதோட வீடியோவில் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம், பாருங்கள். ஷாட்டில் உங்களுக்கு வந்து எமரால்ட் ரோபோ, ரூபி ரோபோ, அது போக 7 ஷாட்டு, மூணுமே sunshine பிராண்டு. இது க்ரீனு, ரெட்டு, இது சில்வர் கலரில் இருக்கும். 5 5 பீஸ் இருக்கும். எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது பிஜிலி பாக்கெட்டில் 2 பாக்கெட் கொடுத்துருவோம் sunshine பிராண்டோடது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குவாலிட்டி வைஸ் சூப்பராக இருக்கும். கவுண்டிங்ஸும் அதிகமாக இருக்கும். பிராண்டட் ஐட்டம்னாப்பில் கவுண்டிங்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ஃபுல்ஃபில்லாக தான் இருக்கும். அது starvel பிராண்டோட 20 20 10 ஒன்று. இது வந்து பாப்கார்ன் மாடலில் இருக்கும். 12 ஸ்டாரில் வந்து crackling 1 by 1 உங்களுக்கு வந்து 12 டைம் ஃபங்க்ஷன் ஆகும். ஃபுல்லாமே வந்து crackling நாச்சியார் பிராண்டோடது. இதில் ஒரு பாக்ஸ் வந்துடும். இதில் பம்பரம் ஒரு பாக்ஸு, இதில் 10 பீசஸ் இருக்கும். பட்டர்ஃப்ளை ஒரு பாக்ஸு, இதுவும் 10 பீசஸ் இருக்கும். starvel பிராண்டோட விஸ்லிங் சக்கர்ஸ், இது ஒரு பாக்ஸ் வந்துடும். சக்கரம் ப்ளஸ் உங்களுக்கு வந்து விஸ்லிங் ஃபங்க்ஷன் இருக்கும். அடுத்து பேட் அண்ட் பால் இருக்குங்க. இதில் வந்து பாலில் பார்த்தீங்கன்னா கலர் ஸ்மோக் வரும், மல்டி கலரு. பேட் வந்து crackling. இது கிட்ஸுகளுக்கு ரொம்ப பிடிச்சதாக இருக்கும். இதில் ஒரு பீஸ் வைக்கிறோம். ரொம்பவே ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய ரொட்டேட்டிங் ஸ்பார்க்கிள்ஸ். இது பத்தாச்சுன்னா உங்களுக்கு அம்பர்லா டைப்பில் கீழே அதுவே ரொட்டேட் ஆகி வந்துக்கிட்டே இருக்கும். இதில் ஒரு பீஸ் வைக்கும் ரமேஷ் பிராண்ட்லேருந்து. அடுத்து பிஸ்டல் 5Gங்க. இது கண்ணிலே வந்து பெரிய சைஸ் உள்ளது, starvel பிராண்டோடது. இதில் ஒரு பாக்ஸ் வைக்கிறோம். இது பெரிய சைஸு. இது உங்களுக்கு வந்து கிட்ஸுகளுக்கு வந்து ரொம்ப சேஃப்டியாக இருக்கும்.
இந்த அளவுக்கு உங்களுக்கு பெரிய சைஸாக இருக்கும், சேஃப்டியாகவும் இருக்கும். இதில் ஒரு பாக்ஸ் வைக்கிறோம். இதில் 2 பீஸ் இருக்கும். இது 12 ஷாட்டில் மல்டி கலருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கீழேருந்து போகிறப்ப உங்களுக்கு கலர் பால் மாதிரியே போகும். ஒவ்வொன்றுமே வேறு வேறு கலர் இருக்கும். ரெட்டு, க்ரீனு, எல்லோ மிக்சிங் ஆகி வரும். கீழேருந்து போகிறப்ப உங்களுக்கு பால் டைப்பில் போகும். சூப்பராக இருக்கும். ஸ்மோக் ஷாட்டுங்க. இப்போ ஷார்ட் ஐட்டம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நைட்டில் தான் உங்களுக்கு ஃபங்க்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து இப்போ ஸ்மோக் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பகல்லே போடலாம். பகலில் போட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இது வந்து மல்டி கலர்ஸ். அடுத்தடுத்து ஒன் பை ஒன்னாக ரிப்பீட்டடாக போகும். 4 கலர் வந்து 5 கலர் வரைக்கும் இதில் உங்களுக்கு இருக்கும். இது ஒரு டிஃப்ரெண்டான ஐட்டம், ரொம்ப ரேராக கிடைக்கக்கூடியது. இது நமக்கு 10,000 பேக்கில் ஆட் ஆகி வந்துடும். வேல் இது வந்து 2025ஓட புது ஐட்டம். இந்த மாதிரி இருக்கும். இதில் பற்ற வச்சுன்னா உங்களுக்கு வந்து ஷவர் ஆகும். இதோட டைமிங் வந்தீங்கன்னா 1 நிமிஷம் வரைக்கும் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா 4 இன்ச்சு டீலக்ஸில் இதில் ஒரு பாக்ஸ் வந்துருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 பீஸ் இருக்கும். பாருங்கள் எவ்வளோ பெரிய சைஸ் அப்படின்னு. இது வந்து ரெட் அண்ட் க்ரீனில் இருக்கும். இதில் வந்து 2 பீஸ் வந்துடும். இது ஒரு பாக்ஸாகவே நம்ம கொடுத்துடணும். இதில் நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இதில் 3 டிஃப்ரென்ஸ் இருக்குது. 3 டிஃப்ரென்ஸும் நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னா 3 டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதில் எது வேணுமோ நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இது வந்து பான் ட்ரீ ஃபங்க்ஷனு. மேலே போய் வச்சீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோகனட் ஃபங்க்ஷன் ஆகும். அதாவது சன்ரைஸ் அப்படிம்பாங்க, அந்த மாதிரி ஃபங்க்ஷன் ஆகும். இது வந்து டபுள் கலர் ஃபங்க்ஷன் ஆகும், ரெட் அண்ட் க்ரீனு. இது வந்து சில்வர் அண்ட் கோல்டன் ஃபங்க்ஷன் ஆகும். எது வேணுமோ நீங்கள் வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு இதில் ஒரு பீஸ், இதில் ஒரு பீஸ் வேணும், ஒரே பாக்ஸில் கஸ்டமைஸ் பண்ணி வேணாலும் அப்படி நம்ம கொடுத்துருவோம். உங்கள் சாய்ஸ் தான். இதில் ஒரு பாக்ஸ் வந்து உங்களுக்கு இதில் ஆட் ஆகி வரும். 3 லட்சுமியில் 5 பாக்கெட்டு, 4 5 லட்சுமியில் 5 பாக்கெட்டு, கோல்டு லட்சுமியில் 5 பாக்கெட்டு. எல்லாமே sunshine பிராண்டு. ஒன்று கூட உங்களுக்கு வேஸ்ட் ஆகாது. இதோட சவுண்ட்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். பேப்பர்லாம் நல்லா பிளாஸ்ட் ஆகுங்க. ஃபுல்லாமே பிராண்டட் ஐட்டம் தான். அதிலே பெரிய சைஸ் உங்களுக்கு 5 இன்ச்சு டிட்டோ. இது வந்து மதர்ஸ் பிராண்டு. ஆட்டோ பாம்பில் ஹைட்ரோ பாம் sunshine பிராண்டில் ஒன்று கொடுக்குறோம். டிஜிட்டல் பாம்பில் ஒரு பீஸ் கொடுக்குறோம். இது இருக்கலே பெரிய சைஸு. இது ஒரு பாக்ஸ் நம்ம கொடுத்துட்றோம். ஃபெஸ்டிவலுக்கு நமக்கு வந்து பேப்பர் பாம் வந்து விரும்பி போடுவாங்க. நம்ம crackers ஃபங்க்ஷன் ஆனதுக்கப்புறம் பேப்பர்ஸை நம்ம வீட்டு மாடி அதிகமாக இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே ஆசைப்படுவாங்க. அதுக்காண்டி அவங்களுக்கு அதுலேயும் நம்ம கொடுத்துட்றோம். பேப்பர் பாம்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1/4 கிலோ 1, அரை கிலோ 1, 1 கிலோ 1, 3 டைப்புமே உங்களுக்கு கொடுத்துட்றோம். இது போக பார்த்தீங்கன்னா பேப்பர் பாம்பில் ஸ்பெஷல் வெரைட்டிஸாக கலர் பேப்பர் பாம்பு இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா 12 கலர் பேப்பர் இருக்கும். வெடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாக கலர்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஃபெஸ்டிவல் டைமில் ஊர் திருவிழா அந்த மாதிரிலாம் ரொம்ப வந்து சேல்ஸ் செய்யக்கூட ஒரு ஐட்டம். இதுவுமே உங்களுக்கு 2 பாக்ஸ் வந்துடுது. இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சக்கரை ஸ்பெஷல் ஒரு பாக்ஸ் வந்துடுது. 10 பீசஸ் இருக்கும். இது saravanavel பிராண்டோட 2 இன்ச்சு பைப்பு, இது ஒரு பீஸ் வந்துடும். அதர்ஸ் பிராண்டோட double ball, 4 இன்ச்சு double ball, இதில் ஒரு பாக்ஸ் வந்துடும்.
ஃபுல்லாமே பிராண்டட் ஐட்டம் தான் கொடுத்துருக்கோம். இதுக்கு சிங்கிள் ஷாட்டில் வந்து உங்களுக்கு டபுள் கலர் வரும். எல்லோ அண்ட் க்ரீன் இருக்குது. எல்லோ அண்ட் க்ரீன் ரெட்டு. இதில் மூணு கலரில் ஏதாவது ரெண்டு கலர் உங்களுக்கு ஃபங்க்ஷன் ஆகும். மதர்ஸ் பிராண்டோட 3 இன்ச்சு பைப்பு, இது ஒரு பீக்ஸ் வந்துடும். பைப் ஐட்டத்துலேயே நம்ம வந்து நிறையா கொடுத்துருக்கோம். அது போக ரிப்பீட்டிங் ஷாட்ஸ்லேயும் நம்ம நிறையா வச்சுருக்கோம். 30 ஷாட்டில் பீகாக் மாடல்ஸ். பீகாக் மாடல்னால் உங்களுக்கு கீழே இருந்து பீகாக் ஃபெதர் ஃபங்க்ஷனில் வரும். மல்டி கலர்ஸு 13 டைம் உங்களுக்கு வந்து ரிப்பீட்டடாக ஒன் பை ஒன்னாக டிஃப்ரெண்ட் கலர்ஸில் வரும். இதெல்லாமே வந்து ஒரு ரொம்ப யூனிக்கான ஐட்டங்க. இது நம்ம வந்து உங்களுக்கு 10,000 பேக்லேயே உங்களுக்கு வந்து நம்ம ஆட் பண்ணி கொடுத்துருக்கோம். மல்டி கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக ரிப்பீட்டடாக போய் மேலே போய் ஃபங்க்ஷன் ஆகும். இது கீழே இருந்தே உங்களுக்கு ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆயிரும். இது டிஃப்ரெண்டான ஐட்டங்க. இது saravanavel பிராண்ட்ஸ் பீகாக் ஃபெதர்னு சொல்லி இதில் ஒரு பாக்ஸ் கொடுத்துருவோம். ஸ்பார்க்லர்ஸ் ஐட்டம் இல்லை. இப்போ கிட்ஸ்காண்டி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்ம கொடுத்துருக்கோம். இதில் எல்லா கலர்ஸுமே உங்களுக்கு வந்துடும். இப்போ நார்மலாக மற்ற ஷாப்பில் பார்த்தீங்கன்னா இப்போ செவன் சைம் வந்து பண்டலாக போடுவாங்க. அது வந்து கலர்ஸ் எதுவுமே வராது. நம்ம பார்த்தீங்கன்னா என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு பாருங்கள். ரெட் கலர் ஒன்று வந்துடும். மெர்க்குரியில் ஒரு பாக்ஸ் வந்துடுது. மிரண்டா ஆரஞ்சு இதில் ஒரு பாக்ஸ் வந்துடும். க்ரீனில் பியூர் க்ரீன் இதில் ஒரு பாக்ஸ் வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா கலர் சேஞ்சிங் ஆகும். 50-50. ஒரு கம்பியில் பார்த்தீங்கன்னா பாதி ஒரு கலரும் பாதி இன்னொரு கலர் இருக்கும். இது ஒரு பாக்ஸ் வந்துடும். எல்லோ கலரில் ஒரு பாக்ஸ் வந்துடுது. பிங்க் கலரில் ஒரு பாக்ஸ் வந்துடும். எல்லாமே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அடுத்து ஸ்பார்க்கிள்ஸில் லவ்லி ஸ்பார்க்கிள்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா மூணு பீஸ் இருக்கும். ஹார்ட் ஷேப்பில் ரெட்டு, க்ரீன் அண்ட் எல்லோ இருக்கும். இதில் ஒரு பாக்ஸ் வந்துடும். ரமேஷ் பிராண்டோடது.
Kumudha happy அண்ணாச்சி, குமுதா.
இந்த ப்ராடக்ட் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே நாங்கள் வந்து 9999 தான் பண்ணுறோம். 10,000 பேக் தான். இதில் வந்து கொடுத்துருக்க ஐட்டம் எல்லாமே உங்களுக்கு delivery ஆயிரும். இந்த order வந்து செப்டம்பர் 22 வரைக்கும் தான் உங்களுக்கு வந்து நாங்கள் பண்ண முடியும். செப்டம்பர் 22க்கு அப்புறம் நீங்கள் வந்து புக் பண்ணணும்னா நீங்கள் கால் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணி கேட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த ஐட்டம் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரன்னிங்கான ஐட்டம் தான். எல்லாமே ஆல்ரெடி நான் ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடியது. அதனால் ரெண்டு மூணு ஐட்டம் மிஸ் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து நாங்கள் delivery பண்ண முடியாது. அதனால் நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் இப்போ order புக் பண்ணிக்கோங்க. செப்டம்பர் 22 வரைக்கும் உங்களுக்கு கன்ஃபார்மாக அந்த order இருக்கும். சீக்கிரமே புக் பண்ணிக்கோங்க. Thank you.
100% professional.